வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தை எப்படி பார்க்கலாம். கொஞ்சம் பூ காயெல்லாம் இருக்குது. மாடித்தோட்டம் பார்த்துமே 7 நாளைக்கு மேலேயே இருக்கும். இன்றைக்கி தான், நேற்று வந்ததுமே சாயங்காலம் எல்லா செடிங்களுக்கும் தண்ணி ஊற்றிட்டேன். ஒன்று ரெண்டு வாடி இருந்துச்சு. கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் அவரைக்காய், கொத்தவரை எல்லாமே இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். கோழி கொண்டையும் நல்லா வந்துட்டுருக்கு. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரோஸ் எல்லாம் பாருங்கள், பூத்து கீழே போயிடுச்சு. நான் போகிற அன்னைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு தண்ணி ஊற்றிட்டு போனேன். எங்கள் வீட்டுக்காரர் செவ்வாய்க்கிழமை தான் வந்தார். அவருமே வர்றப்போ ஊற்றிட்டு வந்தார். செவ்வாய்க்கிழமையிலிருந்து ஒரு 5 நாள் தண்ணி இல்லை. இதெல்லாம் பழைய பூவுங்க பாருங்கள், எல்லாம் உதிருது. எல்லாமே பூத்து பாருங்க. நான் சொன்னேன்ல நோம்பிக்கு போகிறப்ப எல்லாம் இதெல்லாம் வேஸ்ட்டாக கீழே போயிருன்ட்டு. எல்லாமே பாருங்கள் பூத்து போயிருச்சு கீழே. எல்லா செடி கிட்டத்தட்ட எவ்வளவோ 10 பூவுக்கு மேலேயே நிறைய பூ போயிருச்சுங்க கீழே. இங்கே பாருங்க, எல்லாம் கீழே தான் இருக்குது. இப்போ இது எதுக்கு பறிக்கிறேன்னா, அந்த நேற்று முந்தா நேற்று பூத்த பூ தான். பறித்தோம்னா பன்னீர் ரோஸ் இல்லை, கொஞ்சம் அரைச்சி மூஞ்சிக்கு போட்டால் நல்லது. அதனால் பறிச்சிட்ருக்கு. என்னோடய மூஞ்சியுமே கருப்பாயிருச்சு ஊருக்கு போயிட்டு வந்து. அங்கே ஃபுல்லுமே உப்பு தண்ணி, போர் தண்ணி தான். இங்கே ஆற்று தண்ணி. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் மறுபடியும் பாருங்கள் புது தளிர் நிறைய எடுத்திருக்கு. இந்த பன்னீர் ரோஸும் கட் பண்ணி விட்டு ரொம்ப நாளே ஆச்சு, இப்போ தான் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இதெல்லாம் பழைய பூவு. கொஞ்சம் பூச்சி தொல்லையும் இருக்குங்க, அஸ்வினி பூச்சி இருக்குது. அன்னைக்கு வேப்ப எண்ணெய் அடிச்சு விட்டேன், கேட்கவே இல்லை. பாருங்கள் பூச்சி தொல்லை இருக்குது. இதுவும் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த தளிர்கள் வந்திருக்கு. சாதா ரோஸ் நான் கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கிளறி விட்டு ஆட்டோட தொழு உரம் தான் கொடுத்தேன். அதுக்கு முன்னே கழுநீர் தண்ணி கொடுத்துருந்தேன். இப்போ நல்லா தளிர் எடுத்திருக்கா, செம்மையாக இருக்காங்க. இது முல்லைப்பூவும் தளிர் எடுத்திருக்கு கட் பண்ணதில் எல்லாத்துலேயுமே. இதெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் வந்த தளிர்கள். அடுக்கு ரோஸ் கலர், செம்பருத்தி, ஆரஞ்சு கலர், எல்லாமே பழைய பூ.
வெள்ளை கலர் ரோஸு இன்றைக்கி கொஞ்சம் காயுமே அறுவடை இருக்குங்க. நான் வந்து பார்க்குறப்ப எல்லா செடிங்களும் வாடிட்டு தான் இருக்குது. தண்ணி விட சொல்லிட்டு போனால் பைப்பையும் சேர்த்து உடச்சி வச்சுட்டாங்க. பைப்பும் உடஞ்சி போச்சு. கையில் தான் பிடிச்சி ஊற்றினேன். பாருங்கள், இந்த பைப்பில் தான் பிடிச்சி ஊற்றினேன். காஷ்மீர் ரோஸு ஒன்று ரெண்டு இருந்த மொட்டுக்கள் எல்லாம் பூத்துட்டாங்க. டேபிள் ரோஸு எல்லா கலரும் ஒவ்வொன்று பூத்துருக்கு. டேபிள் ரோஸ் தாங்க ரொம்பவுமே வாடி போயிருந்துச்சி. அப்படியே சொங்கி வாடி கிடந்துச்சு. இதுவுமே கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், தளிர் நிறைய எடுத்துகிட்ருக்கு. பவளமல்லியும் நிறைய தளிர் நல்லா எடுத்துகிட்ருக்கு. ஆரஞ்சு கலர் ரோஸு எப்போவுமே பூக்கிற பூக்கள் வந்து பாருங்கள் எத்தனை கலராக இருக்குது. இது ஃபுல்லும் மஞ்சளாக இருக்குது, ரெண்டு கலராக பூத்துருக்கு. எப்போவுமே நான் பூ தக்காளி செடி ஒன்று முளைச்சிருக்கு. இது கீரை செடி பிடுங்கி விட்டுறலாம். பூத்துச்சின்னா நான் அப்பப்போ அறுவடை பண்ணிடுவேன். இந்த செடிங்க எல்லாமே ஃபுல்லாக வாடி இருந்துச்சுங்க. தண்ணி ஊற்றுனதுமே செழிப்பாயிருச்சு. அறுவடை பண்ணிடணும், இல்லைனாக்கா மறுபடியும் தளிர் எடுத்து பூக்கள் வர்றதுக்கு லேட்டாகும். எல்லாமே சத்துக்கள் எல்லாம் இழுத்துட்ருக்கும் பூத்த பூவை. நான் எந்த செடியிலையும் பூக்கள் பூத்ததுமே அறுவடை பண்ணிட விட மாட்டேன். செவ்வந்தி செவ்வந்தி ஒன்று ரெண்டு இருக்குது. நான் கூட ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். ஊரில் அவ்வளோ பூக்கள், தோட்டம் அப்படியே அழகாக இருக்குங்க பார்க்குறக்கு. அடினியம் அடினியம் பாருங்கள், கொத்த ஒரு நாலஞ்சு பூ பூத்துருக்கு. இந்த செவ்வந்தியில் ஒரு ரெண்டு மூணு பூ இருக்குது.
ஏன் ஓடுறீங்க? மாடியுமே கூட்டணுங்க. நான் வர்றப்ப கூட்டி விட்டுட்டு தான் போனேன். போகிறப்ப மறுபடியும் எல்லாம் ஃபுல்லாக குப்பை ரொம்பிருச்சு. இந்த ட்ராகன் செடியும் மறுபடியும் பாருங்கள், இதை இந்த பக்கம் ஒரு தளிர், அந்த பக்கம் ஒரு தளிர், கீழே ஒன்று எடுத்துகிட்டு இருக்கு ரோஸ் கலர் ட்ராகன். இதெல்லாம் ஒன்றும் தெரில, தளிர் எடுக்கலை. எடுத்த தளிரை கம்பளி பூச்சி கடிச்சிருச்சு. முள்ளு கத்திரியும் நிறைய பூ எடுத்துகிட்ருக்கு, பிஞ்சுமே இருக்குது. கொய்யா செடி பாருங்கள், அன்னைக்கு விட இன்னும் கொஞ்சம் பெருசு பெருசாகிடுச்சு பிஞ்சு. கொய்யா பிஞ்சுமே நிறைய இருக்குங்க. ஒரு வெள்ளை கலர் ரோஸ். இங்கே பாருங்கள், கடலக்காய் செடியும் பூ எடுத்துகிட்ருக்கு. அது சும்மா ஒன்று ஊனி விட்டேன். ஸ்வீட் லெமனும் ஒன்றே ஒன்று பழுத்துருக்கு, இதை பறிச்சுக்கலாம். இது மாதிரி போயிட்டுருக்கு. இதுலேருந்து பூ காய் வருமா என்னன்னு தெரில. தலை வரைக்கும் போயிடுச்சு பாருங்கள், எவ்வளோ தூரம் போயிட்டுருக்கு. அத்தி செடி, அது மினி ஆரஞ்சு. மினி ஆரஞ்சுலேயுமே பாருங்கள் பிஞ்சு இறங்கியிருக்கு. இங்கே பாருங்கள், பிஞ்சு நிறைய இறங்கியிருக்கு. இதெல்லாம் நிற்குமா என்னன்னு தெரில, பார்க்கலாம். இதுவுமே நல்லா செடி பச்சை பசேன்னு ஆயிடுச்சு. கரிஞ்சிக்குட்டி கீரையும் பாருங்கள் முளைச்சிருக்கு. செடி நல்லா பச்சை பசேன்னு ஆயிடுச்சு. முதல்ல மஞ்சளாகவே தான் இருந்துச்சு, இப்போ பச்சை பசேன்னு திரும்பிருச்சு. நல்லா இந்த வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, புளிச்ச மோர், கழநீர் தண்ணி எல்லாமே கொடுத்தேன். இதில் பாருங்கள், இந்த பூவில் ஒன்று பூத்துருக்கு. ஆனால் இந்த செடி நல்லா இருக்குது, இந்த செடி ஒரு மாதிரியாயிருச்சு. இதில் கரிஞ்சிக்குட்டி கீரை முள்ளங்கி தான் போட்டிருந்தேன், அதை எடுத்துட்டேன். அதுலேருந்து பாருங்கள் தானே முளைச்சிருக்கு. பொரியல் தட்டக்காய், கரிஞ்சிக்குட்டி கீரையும் முளைச்சிருக்கு பாருங்கள் ஃபுல்லாக. இப்போ காய்கறி அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த தக்காளி செடியும் கொத்தவரை இதெல்லாமே ஃபுல்லாக வாடி இருந்துச்சு. இன்னும் 2 நாள் வராமல் இருந்திருந்தால் எல்லாம் இறந்துருக்கும். கொத்தவரை அறுவடை பண்ணிக்கலாம். கொத்தவரை பாருங்கள், இந்த டப்பில் இருக்கிறத ஃபுல்லாமே வாடி இருந்துச்சு. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் தெளிஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த காயெல்லாம் அறுவடை பண்ணிடலாம். விட்டோம்னாக்கா முத்திருச்சு ஏற்கனவே.
எல்லாமே பாருங்கள், இதெல்லாம் முத்திருச்சு, நல்லா இருக்காது, இருந்தாலும் பறிச்சிடலாம். இங்கே பாருங்க, ஒரு கை நிறைய கிடச்சிருக்கு கொத்தவரை. இதில் இருக்கிற 3 முள்ளங்கி நல்லா இருக்குது. அப்புறம் பொரியல் தட்டக்காய் போட்டதுமே நல்லா தான் இருக்குது. அடுத்தது அவரைக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். பாலக்கீரையும் பாருங்கள் நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குங்க. பருப்பு போட்டு கடையிற அளவுக்கு வருது. தக்காளி செடியும் பாருங்கள், பூவை எடுத்துகிட்டு இருந்துச்சு நான் ஊருக்கு போனப்போ. இப்போ எல்லாம் ஃபுல்லாக பிஞ்சு ஆயிடுச்சு. இதுலேயும் 2-3 பிஞ்சு இருக்குது. இதுலேயுமே நிறைய பிஞ்சு இருக்குங்க, சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பழைய செடியிலையும் காய் இருக்குது. ஒரு ஒரு செடி இறந்தும் போச்சு. இதில் நிறைய இருக்குங்க. கையை ரம்பிடுச்சு. இங்கே தாங்க வைக்கிறேன். மிளகா பாருங்கள், நாம் எந்த ஒரு பராமரிப்புமே பண்ணுறதில்ல. இதுக்கு என்ன சாம்பல் போட்டுவிட்டு அதுக்கப்புறம் கழுநீர் தண்ணி கொடுத்து ஒரு 15 நாளைக்கு மேலேயே இருக்கும். எத்தனை மிளகா இருக்குது, எல்லாம் பழுத்து இருக்கிறத பறிக்கிறேன். இங்கே பாருங்கள் எத்தனை மிளகா. ஒரு செடி மிளகா செடி வச்சுட்டா போதும் அவ்வளோ. இது ஏன் பிடுங்குறேன்னா இது வேஸ்ட்டு. அவ்வளோ காய் கொடுக்குதுங்க மிளகாய், செய்ய முடியாத அளவுக்கு வருது. இங்கே பாருங்கள், காக்கிலோவுக்கு மேலேயே இருக்கும். செம்ம இல்லை கொத்தவரை. இதுலேயும் பாருங்கள் மிளகா இருக்குது, கொத்து கொத்தாக இருக்குது. நான் தான் பறிக்கிறது இல்லை. இதுலேயுமே 1 2 இருக்குது. இதுவும் நல்லா தளிர்த்து. இந்த பக்கம் ஒன்று இருந்துச்சு, அது காஞ்சிருச்சு, எடுத்துகிட்டு தக்காளி செடி வச்சுருக்கு, அது நல்லா இருக்குங்க. என்னன்னாக்கா டைமு வீடியோவும் லென்த்தியாக போயிட்டுருக்கு. இப்போ கத்திரிக்காய் கடகடன்னு அறுவடை பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காயுமே நிறைய இருக்குது, பிஞ்சு எல்லாம் விட்டுறலாம்.
தண்ணி விட சொன்னால் பாருங்கள், பைப்பெல்லாம் உடச்சி வச்சுட்டாங்க. உடச்சி வச்சுட்டு துணியை சுற்றி கம்பி போட்டு குத்தி வச்சுருக்காங்க. எப்போ தான் ரெடி பண்ணி கொடுப்பாங்களோ தெரில. ஊர்லேயே இருக்குங்க. நாங்கள் தான் வந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் ஒன்றும் வரல. அவர் எங்கேயோ வெளியில் போயிட்டு வரேன்னார் 2 நாள் கழிச்சு. எங்கேன்னாக்கா எங்கே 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 இருங்க, ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன் அந்த ஊர் பேர். ஞாபகம் வந்துருச்சு. ஒகேனக்கல். அதுவும் பாருங்கள், பிடுங்கிட்டு எங்கேயோ ஓடுது. கீழே போட்டுட்டேன். கை ரம்பிருச்சு, அதனால் கீழே போட்டிருக்கேன், எடுத்துக்கலாம். ஒகேனக்கல் போயிட்டு 2 நாள் கழித்து வரேன்ருக்காரு. சரி, ஏதோ வருஷம் பூரா வேலை செய்யுது, போயிட்டு வரட்டு ஜாலியான்னு விட்டுட்டு. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் இன்னும் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இன்னும் இருக்குது. சொத்தை சொத்தை பட்டு அவரை பறிச்சதுலேயே பாருங்கள், இந்த பக்கம் ரெண்டு ஒளிஞ்சிட்ருக்கு. இங்கே ஒரு கத்திரிக்காய், முள்ளு கத்திரி விதைக்கிட்டது பாருங்கள், நல்லா பெருசாயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா பெருசாயிடுச்சு. முத்திரை போட்டிருக்கே. பிரண்டையும் போயிட்டுருக்கு. நல்லா தளிர் நிறையா கடிச்சியும் வச்சுருக்கு. செவன்டே ரோஸ் ரெண்டு மூணு மொட்டுக்கள், நிறைய மொட்டுக்கள், தளிர் நிறைய எடுத்துகிட்ருக்கு. டேபிள் ரோஸ் இங்கே பாருங்கள், double colour rose, rose orange pollination ஆகிருக்கு. சூப்பர் இல்லை? அதுலேயும் பூக்கள் இருக்குது. செம்பருத்தி, புதினாவும் இருக்குது. பாரிஜாதம் நான் சாயங்காலம் தான் பூக்கும் அது. இந்த செடியிலெல்லாம் பூக்கள் இல்லை, இருக்குது இருக்குது. இங்கே பாருங்கள், கூடையே ரம்பிருச்சு பூக்கள், காய். திராட்சை கொடியும் பாருங்கள், நல்லா போயிட்டுருக்கு. அவரைக்காய், கோழி அவரை ஒன்று இருக்குது. பூவும் எடுத்துகிட்ருக்கு. திராட்சை கொடியும் நல்லா இருக்குங்க. இங்கே ஒரு அவரைக்காய் இருக்குது.
பூ எடுத்துகிட்ருக்கு. இருவாச்சி மல்லி, ட்ராகன் செடி, வெத்தலை கொடி ஜாஸ்தி கவனிக்கிறதில்ல, அதனால் அப்படி இருக்குது. இதுலேயும் பாருங்கள், நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்கு. புது தளிர்கள் நிறைய எடுத்திருக்கு. வெத்தலை கொடி கட் பண்ணி விடணுங்க. இன்றைக்கி அருமையான அறுவடை கிடச்சிருக்கு. எல்லா கலர் பூவும் கூட நிறைய கிடச்சிருக்கு. காயும் ஒரு 2 நாளைக்கு ஆகிற மாதிரி கிடச்சிருக்குங்க. 2 கூடையே ரொம்பவும். நான் ஒரே கூட தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னோடய வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.